வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி நுரையீரல் நலம், அதாவது நம்ம காற்றுப்பை, சுவாசப்பை, இதுதான் நமது மூச்சு. இது இந்த சுவாசத்தின் மூலமே நம்ம உயிர்ப்பு நடைபெறுகின்றது. அதாவது சுத்தமான ஆக்சிஜன் உள்ளிழுக்கப்பட்டு வெளி உடலில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு நச்சுப் பொருட்கள்லாம் இந்த காற்றின் வழியாக நான் கார்பன் டை ஆக்சைடாக வெளியே வருகிறது. அது வந்து உடலை தூய்மையாக்குறதுக்கு இந்த நுரையீரல் பயன்படுகிறது. இந்த நுரையீரலில் அதிக தொற்றுக்கள், அதாவது வியாதிகள், நுரையீரல் வியாதிகள்லாம் காணப்படுகின்றது. இதை எப்படி நம்ம வந்து ஆரம்பத்திலே சரி செய்தால் இது வந்து நம்ம நலமுடன் வைத்திருக்கலாம். இந்த நுரையீரலை வந்து சித்த மருத்துவங்கள் மூலமும் ஆரம்பத்திலே சரி செய்து கொள்ளலாம். அது நுரையீரல் பற்றி அந்த lungs அதனை பற்றி இதில் விரிவாக காண்போம். நுரையீரல் என்பது நுரையீரலுக்கு தேவையான ஆக்சிஜன், உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் சுவாசிப்பதற்கும் கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்று வெளியேற்றுவது ஒரு முக்கிய உறுப்பாகும். இது உடலுக்கு ஆக்சிஜன் கொடுத்து தேவையற்ற கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது. இது இரத்தத்தில் ஆக்சிஜன் பரிமாற்றம் இந்த நுரையீரல் மூலமே நடைபெறுகிறது. மேலும் சுவாச மண்டலத்தில் இது ஒரு பகுதியாக உள்ளது. மூச்சுக்குழல், அது நுரையீரல், இதெல்லாம் வலது இடது என நுரையீரல் வந்து இரண்டு நுரையீரல் நமது உடம் உடம்புல உள்ளது. நுரையீரல் வந்து என்னென்ன நோய் இதெல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னா, நுரையீரல் அழற்சி, நிமோனியா அப்படின்லாம் பாதிக்கப்படும். நுரையீரல் பாக்டீரியா அல்லது வைரஸ் தொற்று ஏற்பட்டு அழற்சி ஏற்படுகின்றது. அது சளி, இருமல் அதெல்லாம் ஏற்படும். மேலும் ஆஸ்துமா, ஆஸ்துமா என்பது நாட்பட்ட சுவாச கோளாறு. இதில் மூச்சு குழல்கள்லாம் வீங்கி மூச்சு விடுவதற்கு சிரமமாகும், கடினமான பாதையாக மாறிடும். அதனால் மூச்சு திணறல் இதெல்லாம் காணப்படும். மேலும் தீவிர நிலையில் நுரையீரல் புற்றுநோய்கள்லாம் காணப்படும். நுரையீரல் புற்று செல்கள் வளர்ந்து நுரையீரல் செயல்பாட்டை பாதிக்கும். அது கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் எல்லாம் உண்டாகும். இது வந்து நாட்பட்ட மூச்சுக்குழல் அழற்சி மற்றும் எம்பைசிமா போன்ற நுரையீரல் நோய்கள்லாம் குறிக்கும். அது நுரையீரலை எப்படிலாம் பாதுகாக்கலாம் அப்படின்னா, புகைப்பிடித்தல் கூடாது. நுரையீரலுக்கு எதிரி வந்து புகைப்பிடித்தல், அது வந்து மிகவும் தீங்கு விளைவிக்கும். அப்புறம் நம்ம உணவு வேறு என்ன செய்யலாம்னா, சுத்தமான காற்றாக இருக்கணும். அதிகப்படியான தூசி, புகை மற்றும் காற்று மாசுக்கள் வந்து சுவாச பாதையை வந்து நுரையீரலையும் தீங்கு விளைவிக்கும். நுரையீரலை எப்படி நம்ம நலமாக வச்சுக்கலாம்னா, சரியான உணவு, விட்டமின்ஸு, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள உணவுகள் நுரையீரலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கு வந்து வழங்குகிறது. அது மூலம் நம்ம வந்து நுரையீரலை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். மேலும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் பிராணாயாமம், யோகா பயிற்சிகள், அதுபோல் பயிற்சிகள்லாம் உடற்பயிற்சிகள் செய்வதன் மூலம் அதிக அளவு ஆக்சிஜன் உடலுக்கு கிடைக்கும். அதனால் நல்லா வந்து நுரையீரலும் நல்லா சுருங்கி விரிந்து நன்மை பயக்கும். நுரையீரல் வந்து மூச்சு இழுத்து வெளியிடுதும் உள்ளு உரு உறுப்புகளில் ஒரு முக்கியமான உறுப்பாக இருக்கிறது. அதனால் பிரச்சனைகள் என்னென்ன அறிகுறிகள் நுரையீரல் பிரச்சனை என்ன அப்படின்னா, இருமல், தொடர்ச்சியான இருமல் இருப்பது ஒரு அறிகுறி. அதேபோல் மூச்சு திணறல் மற்றும் மார்பு வலி, சோர்வு போன்ற அறிகுறிகள் வெளிப்படும். மேலும் நுரையீரல் நோய் ஆரம்ப எச்சரிக்கையாக அறிகுறிகள் நாட்பட்ட மார்பு வலி, சுவாசிப்பதில் சிரமம், சளியுடன் வந்து இளஞ்சிவப்பு ரத்தம் கலந்து வருதல், இருமல், உடல் எடை வந்து இழக்கும், இதெல்லாம் வந்து மேலும் சோர்வெல்லாம் அதிகமாக காணப்படும், வயிற்றுப்போக்கு அது போல் காணப்படும். தீவிர நிலையில் சருமத்தின் நிறம் மாறும், தோலின் நிறம் வந்து நீல நிறமாக மாறுவது, உதடுகள் மற்றும் நகங்கள் நீல நிறமாக மாறுவது போன்ற அறிகுறிகள்லாம் இருக்கும். அதில் ஆக்சிஜன் வந்து குறைவது தெரியும். தலைச்சுற்றல், மயக்கம் போன்ற அறிகுறிகள், எடை இழப்பு அதுகெல்லாம் காணப்படும். விரைவான இதய துடிப்பு, நுரையீரல் நிலை விரைவான மாற்றம், ஒழுங்கற்ற இதய துடிப்பு அதெல்லாம் காணப்படும். மேலும் உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும், ஈரமான தோல், இதெல்லாம் வந்து நோயோட அறிகுறி. மற்றும் நுரையீரல் பிரச்சனை வந்து என்னென்ன, அதே போல் மூச்சு திணறல், இருமல், நெஞ்சு வலி, சளி மற்றும் உடல் சோர்வு இதெல்லாம் அதிகமாக காணப்படும். உதடுகள் வெளுத்தல், இதெல்லாம் கலந்து ரத்தத்துடன் சளி கலந்து வருதல் இதெல்லாம் காணப்படும். நுரையீரல் வீக்கம், நுரையீரல் வந்து அதிகப்படியான திரவத்தில் இந்த நுரையீரலில் உள்ள பல காற்று பைகள்லாம் குவிந்து அந்த பிரச்சனைகள் ஏற்படும், எம்பைசிமா போன்றதெல்லாம். இதய பிரச்சனைகள் வந்து நுரையீரல் வீக்கத்தையும் ஏற்படுத்துகின்றது. அதேபோல் நிமோனியா இதெல்லாம் வந்து தீவிரமான நிலையில் காணப்படும். நுரையீரல் வீக்கத்தில் வந்து எப்படி இருக்கும் சிக்கல்கள் அப்படின்னா, சுவாசிக்க சிரமமாக இருக்கும், பாதங்கள், கால்கள், வயிற்று பகுதியில் வீக்கங்கள்லாம் காணப்படும். நுரையீரல் சுற்றியுள்ள சவ்வுகள்லாம் திரவங்கள்லாம் சேர்ந்து எஃப்யூஷன் காணப்படும். அதாவது நுரை கல்லீரல் நெரிசல் வீக்கங்கள் இதெல்லாம் காணப்படும். மேலும் இந்த தடுக்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம்னா, இதய நுரையீரல் நிலைகள் வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றணும். அதன் மூலம் தடுக்கலாம். ஆரம்ப நிலையிலே வந்து அதுக்கு மருத்துவம் வந்து நம்ம செய்ய வேண்டும். தீவிர நிலையில் வந்து மருத்துவரை அணுகி அதுக்கு மருந்துகளை வந்து நம்ம சாப்பிட்டால் அது சரியாகும். அதுக்குள்ள மருத்துவ முறைகளை மேற்கொள்ளணும். அதாவது இது இதய நுரையீரலை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, புதிய பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், கொழுப்பு இல்லாத உணவுகள், அப்புறம் வந்து பால் பால் பொருட்கள்லாம் கொழுப்புள்ள குறைத்து சாப்பிடணும். புரதங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். நிறைந்த ஆரோக்கியத்தான உணவுகள் உண்டா வந்து நுரையீரல் வந்து நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அதேபோல் புகைப்பிடிக்கக்கூடாது, தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யணும், உப்பு மற்றும் துரித உணவுகள்லாம் கட்டுப்படுத்தணும். அப்புறம் நல்ல தூக்கம், மனநிலை வந்து நிம்மதி, அழுத்தமெல்லாம் குறையணும், எடையை வந்து சரியாக நிர்வகிக்கணும். நுரையீரல் அலர்ஜி அது என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னா, இருமல், மூச்சு திணறல், மார்பு இறுக்கம், சளி, கோழை, சுவாசிக்கும் போது விசில் சத்தம் அதெல்லாம் காணப்படும். அலர்ஜிக்கு என்னென்ன வீட்டு வைத்தியம், சித்த வைத்தியம் அப்படிலாம் பண்ணால் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் கலந்து சாப்பிட்லாம். அது நுரையீரலை வந்து சுத்தம் செய்யும். அப்புறம் இஞ்சி சளி காய்ச்சல்லாம் குறைக்கும். மிளகு தண்ணீர் குடித்தா சளி தொந்தரவுகள்லாம் போகும். உப்பு கலந்த சூடான நீர் வந்து ஆவி பிடிச்சா நல்லது. அதே போல் விட்டமின் டி மாத்திரைகள் நல்லது. புகைப்பிடித்தலை தவிர்க்க வேண்டும். சுத்தமான காற்று உள்ள இடத்துல நம்ம வசிக்கணும். வலுவான உடலை வந்து வச்சுக்கணும். நல்லா உடற்பயிற்சி செஞ்சு. நுரையீரல் தொற்று வந்து சித்த மருந்துகள் என்னென்ன அப்படின்னா, இஞ்சி, பூண்டு, மஞ்சள், தேன் போன்றவை ரொம்ப நல்ல பிடிக்கும், நன்மை செய்யும். இஞ்சி வந்து நல்லா ஒரு சத்து நிறைந்தது, அது வந்து சளியெல்லாம் போக்கும். பூண்டு நுரையீரல் உள்ள கிருமிகள்லாம் நீக்கும். மஞ்சளும் வந்து கிருமிகள், குறுக்குமீன் சத்தும் ஒரு எல்லாம் தேன் அத்திப்பழம் கலந்தது நுரையீரலை வலுவுபடுத்தும். மேலும் பட்டை, சீரகம், சூடான பால் இதெல்லாம் வந்து நன்மை பயக்கும். ஆவி பிடித்தால் வந்து நல்ல தூக்கம், நுரையீரல் வந்து சரியாக இதெல்லாம் சரியாகும். மேலும் நுரையீரலுக்கு சரியான உணவு, புரதம், விட்டமின், தாதுக்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிட்டாலும் நன்மை பயக்கும். மேலும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மேல் சுவாச மேல் சுவாச தொற்று, கீழ் சுவாச தொற்று அதுக்கெல்லாம் வந்து காரணமானதுக்கு நம்ம சித்த மருந்துகள் மூலமும் சரி செய்யலாம். என்னென்ன மூலிகைகள்னால் துளசி, ஆடாதொடை, தூதுவளை, கண்டங்கத்திரி, திப்பிலி, அதிமதுரம், வாகை, தாளிசப்பத்திரி, கற்பூரவள்ளி, நொச்சி போன்ற மூலிகைகள்லாம் வந்து நம்ம பயன்படுத்தி இந்த சரி பண்ணலாம். சுக்கு, மிளகு, மஞ்சள், அன்னாசி பூ இதெல்லாம் நல்லது. அதுபோல் ஆடாதொடையில் உள்ள வாசின் வந்து இந்த சுவாச பாதையெல்லாம் விரிவடை செய்யும். இது வீசிங்கெல்லாம் நன்மை புரியும். அதுபோல் வீக்கத்தெல்லாம் சரி பண்ணும். அதுபோல் வேதிப்பொருட்கள்லாம் நன்மை பண்ணும். துளசி கஷாயம் நல்லது, கிருமிகள் தொற்றுகள்லாம் போகும். குழந்தைகளுக்கு வந்து வெற்றிலை, கற்பூரவள்ளி சேர்த்த சாறெல்லாம் நன்மை புரியும். அதுபோல் சீந்தில், மஞ்சள், தூதுவளை இருமலையும் போக்கும். அதிமதுரம் இருமலுக்கு, தாளிசப்பத்திரி இருமல், லங்ஸில் உள்ள தொற்றுகளெல்லாம் நீக்கும். இதே போல் நன்மை நன்மை பயக்கும். திப்ளி ரசாயனம் வந்து நன்மை பயக்கும், சளி இருமல்லாம். அதேபோல் பிராணாயாமம் செய்கிறது நுரையீரல் நோயில் வந்து சளி சளியெல்லாம் சரி பண்ணும். அது நல்லா பலமாக வச்சுருக்கும். இவ்வாறு நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம் ஆரம்ப நிலையில். இதே போல் நம்ம நுரையீரலை பாதுகாத்துக்கலாம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.